அனைவருக்கும் வணக்கம். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வந்து சில நாட்கள் ஆகியிருக்கிறது. முடிவுகள் வந்த அன்றே இரண்டு கட்சிகளுக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. பிஜேபி முக்கியமாக பெரும்பான்மை இழந்திருக்கிறது. அது ஆட்சி அமைக்க துடிக்கிறது. மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும் என்று நினைக்கிறார் மோடி. அதற்காக கூட்டணி கட்சிகளிடம் கெஞ்சி கொண்டிருக்கிறார், மன்றாடி கொண்டிருக்கிறார். சந்திரபாபு நாயுடு அவர்கள் கையில் ஒரு 16 எம்பி கையில் வச்சிருக்காரு, அவங்க கட்சியில் இருக்குது. நிதிஷ்குமார் அவர் கையில் ஒரு 12 இருக்குது, ஐக்கிய ஜனதா தான். இந்த ரெண்டு பேர்த்துடைய ஆதரவு இருந்தால்தான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் நடந்த கையோடு அன்றே இரவு ஜனாதிபதி அவர்களை பார்த்து ஆதரவு கடிதங்களை கொடுப்பது, ஆட்சி அமைக்க அழைக்குமாறு கூறுவது என்ற செயலெல்லாம் திட்டம்லாம் போட்டு வைத்திருந்தார்கள். அந்த திட்டம் அன்னைக்கு நிறைவேறல. என்னன்னு கேட்டோம்னா, தெலுங்கு தேசத்தை சேர்ந்த சந்திரபாபு நாயுடு முக்கியமான இலாக்கெல்லாம் கேட்குறாரு. உள்துறை, நிதித்துறை, அப்புறம் கடைசியாக சபாநாயகர், ஒரு 6 மந்திரி வேணும், இல்லைன்னா 5, இந்த முறையில் கேட்டிருக்காரு. நிபந்தனைகள் வீசியிருக்காரு. ஆந்திராவுக்கு வந்து ஒரு இப்போது முதல் கட்டமாக எங்களுக்கு வந்து ஒரு அந்தஸ்து வேணும், சிறப்பு அந்தஸ்து வேணும் எங்கள் மாநிலத்துக்குன்னு கேட்டிருக்காரு. அந்த சிறப்பு அந்தஸ்து இப்போ கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது அரசியல் நோக்கர்கள் வந்து அதுக்கு வாய்ப்பு குறைவு தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இல்லை என்றால் அதிக நிதி தர வேண்டும் மற்ற மாநிலங்களோட அப்படிங்கிற கோரிக்கையும் வச்சிருக்காரு. அப்புறம் அந்த முஸ்லீம் பிரச்சனையை பற்றியும் பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் கொள்கை அளவிலையும் அந்த திட்டங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நிறைவேற்றணும், இதெல்லாம் தேவையில்லை, எது தேவை எது தேவையில்லைங்கிறெல்லாம் அவங்க நோட் போட்டு கொடுத்துருக்காங்க. பிஜேபி திணறி கொண்டிருக்கிறது. மந்திரி பதவி அவங்க கேட்குற இலாக்காவும் கொடுக்க முடியாது, அவங்களுடைய கோரிக்கைகளையும் அதை ஏற்க முடியாது. ஏன்னா அது ஒரு மதவாத கட்சி. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார்லாம் சமூக நீதிக்காக குரல் கொடுக்கக்கூடியவங்க தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு வந்து பதவிகள் மட்டும் இல்லாமல் தங்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றணும்னு கேட்டிருக்காங்க. இதனாலேயே அவங்க பதவியேற்பு விழா கொஞ்சம் தள்ளி போகுது. மாதம் 9ஆம் தேதி அந்த பதவியேற்பு விழா மாலை 6 மணிக்கு நடப்பதாக தெரியப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஏற்பாடுகள் ஜனாதிபதி மாளிகை முன்பாக ஒரு 8000 பேர் உட்கார மாதிரி ஒரு அரங்கம், பதவியேற்பு அரங்கத்தை நிறுவுகின்ற பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த என்டிஏ கூட்டணி கூட்டம் நடக்க போகுது, நடந்துகிட்ருக்குன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா நடக்க போகுது. அந்த கூட்டணிகளை மீண்டும் இங்கே வந்து வலியுறுத்துவாங்க. ஆனால் பாஜக தரப்புலேருந்து இந்த உள்துறை, நிதித்துறை, பாதுகாப்புத்துறை இதெல்லாம் தர இயலாதுங்கிற மாதிரி ஒரு தகவலை பரப்பிட்டுருக்காங்க. அதில் வேணால் நீங்கள் வந்து அதுக்கு கீழே இணை அமைச்சர் வாங்கிக்கிங்க, துணை அமைச்சர் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னதாக தகவல். ஆனால் இன்று யார் பிரதமர் அப்படிங்கிறதுல மோடி பிரதமர் ஆவது சந்திரபாபு நாயுடு கையிலையும் நிதிஷ்குமார் கையிலும் தான் இருக்குது. ஆகவே அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுமா, அவர்கள் போடக்கூடிய நிபந்தனைகளுக்கு அவங்களா ஒத்து வருவாங்களா என்பது இன்று மாலை தெரியும். இருந்தாலும் இது ஒரு பெரும்பான்மை இல்லாத அரசு, பாஜக அரசு. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனோம்னா மைனாரிட்டி பாஜக அரசு, மைனாரிட்டி மோடி அரசு. ஒரு 10 வருஷமாக 56 இன்ச்சு தன்னுடைய மார்பை விரித்து காட்டிக்கிட்டு நடந்தார்ல, அந்த கெத்தான நடையெல்லாம் இனிமேல் இருக்கவே இருக்காது. ஏன்னா இப்போவே 56ங்கிறது இப்போ 36க்கு சுருங்கிருச்சுன்னு சொல்கிறாங்க. 36 இன்ச்சு அந்த நடை இல்லை. ஒரே ட்ரெஸ்ஸை ஒரே நாள் போட்டிருந்த ஒரு சாதனை படிச்சிருக்காரு. எப்பவுமே சாதனையில் ஒரு நாளைக்கு 4 ட்ரெஸ் எல்லாம் காஸ்ட்லியாக போட்டுக்கிட்டு இருந்த மோடி இந்த முறை ஒரே ட்ரெஸ்ஸை போட்டதாக வீடியோ காமிச்சுது. வீடியோ வந்து எப்போவுமே அவரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணும். இந்த தடவை அந்தடைய மீடியாக்களுடைய வெளிச்சம் சந்திரபாபு, நிதிஷ்குமார் இன்னும் பரவலாக இருக்கக்கூடிய எல்லார் கையிலையும் எல்லார் முகத்திலையும் விழுந்திருக்கு. கர்நாடகா குமாரசாமி அவர்கள் 2 எம்பி ஜெயிச்சிருக்காரு. அவர் விவசாயத்துறை கேபினெட் கேட்குறாரு. ராம்விலாஸ் பஸ்வான் ஜனசக்தி கட்சியை சேர்ந்த அவருடைய மகன் சிராஜ் பஸ்வான் அவரும் மத்திய மந்திரி கேட்டிருக்காரு. அப்புறம் பாஜகக்குள்ளேயே நிறைய உள்குத்துலாம் இருக்குது. நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, ஆசைப்படுறது இருக்காங்க, உள்குத்து இருக்குது. இப்படியெல்லாம் இன்றைக்கு அரசியல் வந்து போய்கொண்டு இருக்குது. ஆட்சி கட்டலில் அமர்வதற்கு மோடி இன்னைக்கு தடுமாறிக்கிட்டு இருக்காரு. இது வேணும்னு தான் நான் நினைக்கிறேன். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை உடைப்பதற்கு, பிரிப்பதற்கு, மாநில கட்சிகளை வரவிடாமல் செய்வதற்கு இந்த 10 ஆண்டுகள் அவர்கள் எடுத்த முயற்சி நிறைய. 400 சீட்டுன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த 400 சீட்டு வந்து அந்த இலக்கை அடைந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? இந்தியாவுக்கு இனிமேல் தேர்தலே இருக்காது.
அந்த மாநிலங்களை கலைச்சிட்டு அதிபர் முறையை கொண்டு வந்திருப்பார். அதிபர் முறையை கொண்டு வந்தாலும் இந்த ரஷ்யா போன்ற நாடுகளில் சில பிரதமர் அந்த நாட்டுடைய அதிபர் பண்ணார் இல்லையா, அது மாதிரி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துடுவாங்க. இன்னும் 20 வருஷத்துக்கு இவர் தான் அதிபர் அப்படிங்கிற மாதிரி கூட நடக்கலாம், எதுவும் நடக்கும். ஏன்னா இவங்க தான் பாசிச ஆட்சி, ஒரு சர்வாதிகார மனப்பான்மை கொண்டவர்கள். இதெல்லாம் நிறைய பண்ணாங்க. தேர்தலில் சில இடங்களில் பொய் வந்து வெற்றி பெற்றது. முக்கியமாக பொய் வெற்றி பெற்றது ஒரு ஒடிசாவில் பொய், அவங்க பேசின பொய் கொஞ்சம் போயிடுச்சு, மக்கள் மனசில் போயிருச்சு. அதனால் கொஞ்சம் இடம் வந்துட்டாங்க. கர்நாடகத்தில் அந்த பிரசவால் ரேவணா விவகாரமெல்லாம் எலெக்ஷனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா கர்நாடக மக்கள் கழுவி ஊற்றிருப்பாங்க. அங்கேயும் போய் நிறைய பொய் பேசியிருக்காரு, அங்கேயும் வெறுப்பு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. சரி, அதெல்லாம் வந்து தேர்தல் பரப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன சூழ்நிலை? இப்போ வந்து மோடி வந்து ஆட்சி அமைக்க முயற்சி செய்கிறார். இது நடக்குமா நடக்காதா? ரெண்டு பேர்த்து கையில் தான் இருக்குது. சந்திரபாபு கையிலையும் நிதிஷ்குமார் கையிலையும் இருக்குது. இந்த 5 வருஷத்துக்கு அவர் வந்து நிம்மதியான ஆட்சியை பண்ணுவாரா? அவர் நிம்மதியாக இருப்பாரா அப்படின்னா முடியாது, கண்டிப்பாக முடியாது. நீங்கள் நினச்ச மாதிரிலாம் முடியாது. இந்த 10 வருஷமாக அப்படி கண்ணை அசைச்சா போதும், நிதி அமைச்சர் வந்து கையெழுத்து போட்டுருவாங்க. அப்புறம் இவங்க இராணுவ அமைச்சர்கிட்ட ஏதாச்சும் ஒன்றுன்னா அப்படியே அப்படி அப்படி யாரோ ஒருத்தர் சொன்னால் போதும், அவ்வளோதான். அதெல்லாம் இனிமேல் எடுபடாது. இது தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். கேட்கட்டும், நிறைய கேட்கட்டும் தான் நான் நினைக்கிறேன். நிறைய கேட்கணும். இவர் பண்ணது இந்த 10 வருஷத்தில் நான் கொஞ்சம் நஞ்சமா எல்லாத்துக்கும் எல்லா கெடுதலும் பண்ணியிருக்காரு. சந்திரபாபு நாயுடுக்கும் கெடுதல் பண்ணியிருக்காரு, நிதிஷ்குமாருக்கும் கெடுதல் பண்ணியிருக்காரு. இவர் வந்து தொடாத ஆள் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் தான் அவங்களுடைய பருப்பு வேகலை. தமிழ்நாட்டில் திராவிடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னென்னமோ முயற்சி பண்ணாங்க. இதை முடிச்சிடணும், அழிச்சிடணும். இன்னும் கூட திமிராக தான் பேசிகிட்டு இருக்காங்க. 2026 நாங்கள் வெல்வோன்னு அந்த ஆடு பேசிகிட்டு இருக்கு. ஆடுன்னு சொன்னாவே என்னை வெட்டுங்க அப்படிங்கிறாரு. நான் இங்கே தான் இருப்பேன் வாங்கினாரு. உங்களை யார் வெட்டுறேன்னு சொன்னா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் சொன்னீங்க, அண்ணாமலை தான் சொன்னாருங்க. என்ன சொன்னார்? புதுசாக கட்சியில் சேர்ந்தப்ப நான் பாரதிய ராஜா கட்சியில் சேர்ந்து விட்டேன்னாரு. பக்கத்தில் இருந்த நிறுவனம் சொன்னாங்க, பாரதிய ராஜா கட்சி இல்லைங்க, பாரதிய ஜனதா கட்சின்னு சொல்லுங்க அப்படின்னாரு. இதுதான் உங்களுடைய அரசியல் நுழைவு, உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் அதுதான். அண்ணா என்கிட்ட வந்து என்னென்ன இருக்குது, 2 ஆடு இருக்குன்னா 2 டகர டப்பா தானே இருக்குது அப்படின்னாரு.
ஆனால் அது எவ்வளோ பொய், ஆடு இருக்கும், ஆடு இல்லாமல் இருக்காது. ஆனால் அந்த மாதிரி தன்னுடைய மோடியை எப்படி ஏழைத்தாயின் மகனாக தன்னை காட்டிக்கிட்டாரோ, இவரும் ஏழைத்தாயின் மகனாக காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். ஆனால் அவர் சென்னையில் இருக்கிற வீட்டுக்கு 6 லட்ச ரூபா வாடகை கேட்டால் நண்பர்கள் கொடுக்குறாங்க அப்படின்னாரு. அதே மாதிரி தான் மோடிக்கும். மோடிக்கு வந்து எனக்கு கார் இல்லைங்கிறாரு, அது பயன்படுத்துகிற காரு 12 கோடி. அவருக்கு நண்பர்கள் கொடுத்தாங்களா? அரசாங்கம் கொடுத்ததா? அது என்னென்னு விவரம் நமக்கு தெரியல. இது மாதிரி தான் இப்போ மோடியும் அமித்ஷாவும் உரத்த குரலில் சொன்னார்கள், அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் மாற்றுவோம் என்று சொன்னார்கள். அது நடக்குமா அப்படிங்கிறது இல்லை. இப்போவே நிதிஷ்குமார் சொல்லிட்டாரு, அக்னி வீர் அந்த இராணுவ திட்டத்தை கைவிடணும் அப்படின்ட்டாரு. அதே மாதிரி வாரியான கணக்கெடுக்கும் முறையை மாநிலங்கள் எல்லாம் இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களும் அமுல்படுத்தணும் அப்படின்னு சொன்னார். அவர் சொல்வதற்கு உரிமை உண்டு, நிதிஷ்குமார் சொல்வதற்கு உரிமை உண்டு. ஏன்னா முதலாக பீகாரில் தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு முறையை நடத்தி முடிச்சுட்டாங்க. இனிமேல் தான் மற்ற மாநிலங்களில் தொடங்குவாங்க, கண்டிப்பாக நடக்கும். அதெல்லாம் ஒரு எடுத்தால் தான் ஒரு கணக்கு வரும். அதே மாதிரி இந்த அந்த குடியுரிமை சட்டத்துக்கும் இவங்க ரெண்டு பேருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எல்லா கட்சியும். சிராக் பாஸ்வான் கூட இது அந்த 2 எம்பி என்ன வச்சிருக்காருல, அந்த ராம்விலாஸ் மகன், அவர் கூட எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. முதல்ல இருந்த மாதிரிலாம் கண்டிப்பாக நடக்காது. கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. எதிர்கட்சிகளும் கேட்பாங்க, எந்த கட்சியிலும் சேராத மக்களும் வந்து எது நடந்தாலும் கேள்விகள் எழுப்புவாங்க. ஏன், எப்படி என்கின்ற கேள்விகள் துணைகள்லாம் அவங்களை தொலைச்சிக்கிட்டு தான் இருக்கும். நடக்காது. நான் ஏற்கனவே இந்த தேர்தல் காலங்களில் என்னுடைய வீடியோவில் நம்ம PK Thangaraj YouTube சேனலில் நான் சொன்ன மாதிரி ராமர் உங்களை கைவிட்டுட்டான்னு அப்பயே சொன்னேன். அதான் நடந்திருக்கு. அயோத்தியில் இருக்கிற அந்த பாராளுமன்ற தொகுதியில், ராமர் இருக்கக்கூடிய தொகுதியில் நம்ம இந்தியா கூட்டணி வென்றிருக்கு. ராமர் அவங்களை கைவிட்டுட்டாரு. அதே மாதிரி தான் நீங்களும் என்ன சொன்னீங்க? ஒரிசால வந்தோம், நீங்கள் ஒரிசால ஒரு பொய்யை போட்டீங்க, அந்த மக்கள் மத்தியில் போயிடுச்சு. அதான் காரணம் மொழியே வேறு ஒன்றும் இல்லை. இதே மாதிரி எல்லா மாநிலமும் பொய் பேசுனீங்க. புரிந்து கொண்டவர்கள் உங்களுக்கு மாற்றி போட்டார்கள். எதிர்கட்சி தலைவர்கள் விளக்கம் சொல்வதற்குள் அங்கே தேர்தல் முடிந்து விட்டது ஒரிசால. இல்லைன்னா அங்கே நிலைமை வேற தான்.
மீண்டும் அவங்களுடைய பணி நடக்கும், அரசியலிருந்து பணி நடக்கும். மாபெரும் இயக்கம் அவர். அவங்க அப்பா பிஜி பட்நாயக்கிலேருந்து நவீன் பட்நாயக்கு அவங்களாம் வந்து ஒரு அரசியல் அனுபவம் உள்ளவங்க. அதனால் அது தோல்வியை பற்றிலாம் ஒன்றும் பெருசு இல்லை. இந்தியா கூட்டணிக்கு 230 இடங்கள் கிடைத்திருக்கு. காங்கிரஸ் வந்து இப்போ தனிப்பெரும்பான்மையாக 99லேருந்து இப்போ 100ஆக உயர்ந்திருக்கிறது. ஒரு சுயேட்சை எம்பி காங்கிரஸில் இணைஞ்சிருக்கார். ஆட்சி அமைக்கணும்னா எப்படி வேணாலும் அமைக்கலாம், அவங்க பாணியில் அமைக்கலாம் மோடி. ஆனால் ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை இருக்கிற எதிர்கட்சி தலைவர்லாம் அமைதியாக இருக்காங்க. அதான் வேண்டாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அமைதியாக இருக்காங்க. மற்றபடி ஆட்சி அமைக்கணும்னா <laughs> ஒரே நாள் அவங்க அமைச்சிடுவாங்க, அவங்க பலத்தை காட்டிடுவாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற அந்த 105 வேட்பாளர் கொடுத்தீங்களா, எல்லா கட்சியிலேருந்து வந்த 105 வேட்பாளர் கொடுத்தீங்களா, அதில் ஒரு பாதி பேராக ஜெயிச்சிருப்பாங்க இல்லையா? அவங்களாம் கண் அசைத்தால் போதும், அப்படியே வந்துடுவாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு இடியாப்ப சிக்கல் தான். இந்த இடியாப்ப சிக்கல் வருவதற்கு காரணம், பாஜகவுக்கு வருவதற்கு காரணம் என்ன காரணம்? அவங்க நடவடிக்கை தான். ஏழை எளிய மக்களுக்கு எதுவுமே செய்யலை, பணக்காரர்களாக வளர்த்து விட்டார். இதுதாங்க நோக்கம். சரி, இந்த 9ஆம் தேதி நடக்கிற பதவியேற்பு விழா நடக்குமா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அந்த ராமருக்கு தான் தெரியும். சரி, ராமரை விட்டுருவோம். சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் நடக்குமா நடக்காதாங்கிறது தெரியும்.